அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தை திருமண பொருத்தத்தில் இணைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது. அப்படி அந்த திருமண பொருத்தத்தில் இணைத்தால் என்ன நடக்கும், என்ன பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கம்தான் இந்த பதிவு. அப்ப ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயம், அசுவதி, மகம் மூலம், இது வந்து ராகு என்பது பொதுவாக எப்ப ஒரு ஜோதிடத்துல ஒரு பொதுவாக ஒரு கிராமத்துல சொல்லுவாங்க, தலைக்கும் வாளுக்கும் இணைக்கக்கூடாது. இந்த தலை என்பது யார்? கிராமத்துல என்ன சொல்லுவாங்கன்னா தலைப்பிள்ளை அப்படிம்பாங்க, வாளுன்னா கடைசியா பிறந்த பிள்ளை அப்படிம்பாங்க. அப்ப தலைக்கும் வாளுக்கும் இணைக்கக்கூடாது அப்படிங்கிறது அது அப்படி கிடையாது. ராகுவோடைய நட்சத்திரம் தலை, கேதுவோடைய நட்சத்திரம் வால். அதைத்தான் தலைக்கும் வாளுக்கும் இணைக்கக்கூடாது என்று சொன்னார். அப்ப இப்போ ஒரு பெண் வந்து திருவாதிரையாக இருந்து ஆண் வந்து மகமாக இருந்தால் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் அஞ்சாவது நட்சத்திரமாக வந்து திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் அஞ்சாவது நட்சத்திரமாக வந்து. அதே வந்து பெண் வந்து மக நட்சத்திரமாக இருந்து ஆண் வந்து சுவாதியாக இருந்தால் ஆறாவது நட்சத்திரமாக இருக்கும். மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி ஆறாவது நட்சத்திரம். இதை எல்லாருமே ஜோதிடர்கள் தெரியாம இணைச்சிருவீங்க. தெரியாம இணைக்கும் போது என்ன சொல்றான்னா, ஆரம்ப வாழ்க்கை வந்து ஏதோ வண்டி ஓடும், ஆனால் முடிவுரை என்பது தற்கொலையில் கொண்டு வந்து விட்டுவிடும், தற்கொலையில கொண்டு வந்து விட்டுவிடும். அதனால இந்த ராகு கேதுகளுடைய நட்சத்திரங்களில் தலைவாள், இதை தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் ஜோதிடம் தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் இந்த மாதிரி கல்யாணம் முடிச்சவங்க என்ன செய்யுங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வரும். அதற்கு நான் விட சொல்லிடுறேன். கடைசியில அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
அப்ப இந்த ராகு கேதுகளுடைய நட்சத்திரங்களை வந்து கண்டிப்பாக இணைக்கக்கூடாது. அப்படி இணைத்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் வந்து பெரும் போராட்டங்கள் வந்து கண்டிப்பாக நடந்துரும். கஷ்டங்கள், பிரச்சனைகள், தன்மைகள். அதே சமயத்தில் இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை வந்து வெளி உலகத்துக்கு தெரியாமலே வாழ்க்கை என்பது ஜோதிடத்துக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள், ரகசியங்கள் இருக்கு. என்ன வந்து அந்த பழைய புக்குகளை வந்து பராசரர் முறையில் எழுதப்பட்டது, முன்னோர்கள் சொல்லிய அனைத்து விதமான புஸ்தகங்களையும் கொஞ்சம் படிக்கணும். படித்தோம்னா நாம் வந்து என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அதிலிருந்து எது என்ன சொல்லப்பட்டுள்ளது, என்ன செயல்பாடுகள் உள்ளது, ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம தெரியாமல் வந்து பொருத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு புக்கு வந்து பத்து ரூபாய்க்கு இன்னைக்கு கிடைக்குது. அந்த புக்கை பார்த்து நீங்கள் நினைச்சீங்கன்னா கஷ்டம். பொருத்தம் என்பது இன்னும் ரகசியமாக பார்க்கக்கூடிய ஒரு விதமெல்லாம் இருக்குது. அந்த ரகசியமாக பா பார்க்கக்கூடிய விதத்தில் வந்து ஜாதகத்தில் வந்து சனி நல்லா இருக்கும். சனிதான் முக்கியமான காரியகர்த்தா. அந்த சனி நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா வந்து பிரச்சனையாகி போயிடும். சனி வந்து எக்காரணத்தை கொண்டும் என்ன சொன்னால் உபயராசியில் இருக்கக்கூடாது. உபயராசியில வந்து சனி இருந்தால் பெரிய போராட்ட களமாக இருக்கும். அவனுக்கு தொழில் சிறப்பாக இருக்காது. உபயராசியில் வந்து சனி இருந்தால் அவனுக்கு தொழில் வந்து சிறப்பாக இருக்காது. அப்ப ஸ்திரராசியிலோ சரராசியிலோ சனி இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து பொருத்தத்தை பார்க்கணும். ரெண்டாவது வந்து சுக்கிரன் ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்துல எப்படி இருக்கணும், ஆணுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற இந்த இணைவுகளை வந்து நம்ம கம்பேர் பண்ணி இணைச்சாதான் அதில் நாம் வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு ஒரு காலையில ஒரு ஜாதகம், மிதுன ராசியில் வந்து சுக்கிரன் இருக்கிறார். மிதுன ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார்? திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அவருக்கு நாற்பத்தி ஏழு வயதாகியும் கல்யாணம் நடக்கலை. நான் கேட்ட கேள்வி முதல் கேள்வி நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம், தம்பி உங்களுடைய கல்யாண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம கேட்க முடியும். அவர் அடுத்த வார்த்தை, எனக்கு கல்யாணமே நடக்கலையா. அப்ப ராகுவோடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் உட்கார்ந்தாலே என்ன பொசிஷன்ல இருக்குன்னு பார்த்துக்கிட்டு. அதே சமயத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு உட்கார்ந்தாலும் பெரிய போராட்டமான வாழ்க்கையா இருக்கும். அதே சமயத்துல கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் வந்து சுக்கிரன் உட்காரக்கூடாது, சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் போய் வந்து கேது உட்காரக்கூடாது. இவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாழ்வார்கள். இயற்கை ஏதோ கடவுள் அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு அவங்களுடைய குலதெய்வம் கொஞ்சம் ஏதோ வந்து முன்னோர்கள் செய்த நன்மைகளாக இருந்து உட்கார்ந்திருப்பாங்க. இல்லைன்னா ராகுவோடைய நட்சத்திரத்தில் ராகுவோடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் உட்கார்ந்திருந்தால் அது பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் அந்த பெண்ணை வந்து என்ன செய்யும்னா தற்கொலைக்கு தூண்டும், தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய மனோநிலையை தூண்டும். சுக்கிரன் சுக்கிரன் என்று சொன்னால் பெண், அந்த சுக்கிரனு வந்து என்ன சொன்னால் திருவாதிரையிலேயோ சுவாதியிலேயோ சதயத்திலேயோ இருந்து விட்டால் அவளுக்கு வந்து என்ன சொன்னான்னா தற்கொலை எண்ணங்கள் வரும். இல்லற வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா ஸ்கை ஸ்பீடு இல்லைன்னா வந்து என்ன சொன்னா இப்போ ஸ்பீடா போய் வந்து என்ன சொன்னா ம மலர்ந்துடுறது, இல்லைன்னா லோவா போய் வந்து என்ன சொன்னா எதுக்குமே பிரயோஜனம் எல்லாம் இருக்குது. ஆனா குழந்தைகள்லாம் இருக்கும். குழந்தை என்பது வந்து என்ன சார் சாதாரணமான விஷயம். கடவுள் கொடுக்க நினைச்சாருன்னா அது பத்து நிமிஷத்துல கொடுத்துருவார். ஆனால் மனித வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி எல்லாம் நுணுக்கமாக பாதசாரங்களில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை பார்க்கணும். அப்ப எந்த ஒரு மனிதன் இதே ராகுவுடைய சுக்கிரன் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் ஆண்களுக்கு வந்தான் அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா புணர்ச்சி தோஷம், புணர்ச்சி என்று சொல்லக்கூடிய அதுல வந்து அதிதீகமான ஒரு காம வெறி இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களுடன் தொடர்புகள் வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதெல்லாம் ஜாதக கட்டத்துக்குள்ள பார்க்கணும். ஏன்னா ராகு கேதுகள் என்பது வந்து ஒரு அற்புதமான முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அவர்கள் நம்மை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா நன்மையும் செய்கிறார்கள், தீமையும் செய்கிறார்கள். இதுல வந்து அவர்களை ஒதுக்கி எறியவும் முடியல, அதே சமயத்துல சேர்த்துக்கிடவும் முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கும் யார் வீட்டிலும் வந்து என்ன சொன்னா திருவாதிரை சுவாதி சதயத்திலேயோ ஆண்களோ பெண்கள் பிறந்து விட்டால் அவர்களால் வந்து ஒரு பெரிய போராட்டம் அந்த குடும்பத்தில் கண்டு கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எந்த ஒரு பெண்ணுக்கும் என்ன சொல்றான்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு உட்கார்ந்து விட்டானோ, ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து அஹ் சுக்கிரன் உட்கார்ந்து விட்டாலும் அவர் திருமண வாழ்க்கையில் வந்து பெரிய போராட்ட களத்தை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு எந்தவித அந்த இன்டியூஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிடித்து போகின்ற தன்மை வந்து கண்டிப்பாக இருக்காது.
அப்ப ராகு கேதுகள் வந்து இவ்வளவு ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் வந்து இவ்வளவு மைனஸான விஷயங்கள் அனைத்துமே இருக்கிறது. அந்த மைனஸான விஷ விஷயங்களை வந்து என்ன சொல்றான்னா, நான் வெளி உலகத்திற்கு வந்து நிறைய சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இப்ப யாருக்காவது ராகுவுடைய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரத்துல இணைந்து இணைத்து கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்க என்ன பண்ணதுன்னா உங்களுடைய குலதெய்வத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய்க்கிழமை என்று போய் வழிபட வழிபட அந்த கஷ்டம், அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும், குறையும். சரி, எனக்கு குலதெய்வமே தெரியல, நான் என்ன பண்றது அப்படின்னா நீங்கள் வந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்தவர். அப்ப முருகப்பெருமானுடைய வழிபாடை வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் பிணி பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் படாது, எனக்கு வேற வழி சொல்லுங்கன்னா, இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த வந்து என்ன சொல்றான்னா கல்லை நீங்கள் பிரதிஷ்டை பண்ணினாலும் பண்ணலாம். அல்லது என்ன சொன்னா பிரதிஷ்டை பண்ண பண்ண இடத்தில் பண்ணப்பட்ட இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வேப்பெண்ணெய் தீபம் போட்டு அந்த பா இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த பாம்பின் மேல் கொஞ்சம் வந்து என்ன மஞ்சள் பொடி போட்டு அது மேல ஒரு ஒரு ரூபா காயின்ஸை வச்சு வேப்பெண்ணெய் தீபம் அழகாக போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கண்டிப்பாக குறையும். இந்த மாதிரி வந்து என்ன சொன்னா மைண்டூட்டா பாருங்க ஜாதகத்துல. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரனோ சுக்கிரன் ராகுகேதுகளுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தால் பிரச்சனை இருக்கிறது, கல்யாண வாழ்க்கை பிரச்சனை இருக்கும். அதே சமயத்தில் ராகு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தால் உங்களுடைய கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனையை நீங்களாக இழுத்து கொள்வீர்கள். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. அதனால பொதுவாகவே இனி இருக்கின்ற காலத்தில் வந்து ராகு கேதுகளுடைய நட்சத்திரங்களை வந்து தயவு செய்து பொருத்தம் இருந்தாலும் இணைக்காதீர்கள். ஏன்னா பொருத்தம் இருந்தாலும் இணைக்காதீர்கள் அப்படின்னு சொல்வதற்கு காரணம் என்ன சொன்னான்னா வந்து சர்ப்பங்கள் என்று சொல்லக்கூடியது ஒரு வித்தியாசம். சர்ப்ப நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை பாருங்க, ஒரு வித்தியாசமாவே இருப்பாங்க, வித்தியாசமா இருப்பாங்க. சர்ப்ப ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர்களை நாம் வந்து ஏதோ வந்து நம்ம வந்து அவங்கள வந்து அனுசரிச்சு கொண்டு போகக்கூடிய நிலைமையில இருக்கும். அவங்கள நாங்க நம்ம தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். நம்ம வந்து ஒரு அவர்களை கெஞ்ச வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். ஏன்னா அவர்கள் வாழ்வதற்கு நாம என்னென்னமோ இன்புட் கொடுத்துட்டே இருக்கணும்.
ஆமா, அவர்கள் என்னமோ வந்து இந்த ஆஹ் இந்த உலகத்தில் பிறந்து அவர்களுக்கு என்னமோ பெரிய மே அதிமேதாவித்தனமாக இருப்பாங்க. அது அவர்களுடைய பெரிய மைனஸான விஷயம். அதை அவர்கள் உணர்வு சாகின்ற வரை உணர மாட்டாங்க, சாகின்ற வரை உணர மாட்டாங்க. ஒண்ணு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு சுருக்கமான அமைப்புல போயிடுறது, இல்லைன்னா பெருக்கமான அமைப்பு. புகழ்ந்தால் வந்து என்ன சொல்றாங்கன்னா வானலாவ புகழ்வது, புகழாவிட்டால் வந்து தெருவில் ஓட்டு நாரடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அது அவர்களுடைய ஒரு விதி. அதை யாரும் நீங்க வந்து என்ன சொன்னா மாற்றிக்கொள்ள முடியாது. என்னுடைய குருநாதர் சொல்லுவார் அடிக்கடி, ராகுவுடைய நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்து விட்டதா, அதை நம்ம வீட்டுல உட்கார்ந்து வந்து ஜபர்தசைய ராஜ உபச்சாரத்தோட அனுபவிக்க பிறந்தது, நீ அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. ரெண்டாவது வந்து ராகுவுடைய நட்சத்திரத்துல ஆஹ் கேதுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தால் வந்து என்ன சொன்னா குலதெய்வ சாபம் இருக்குன்னு அர்த்தம். ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் குழந்தைகளோ மனைவியோ ஒரு வீட்டுக்கு வந்து விட்டால் அங்க வந்து என்ன சொன்னா திருமணத்தில் வந்து பிரச்சனை. திருமணம்னு ஒண்ணு ஆரம்பிக்கும் போது அங்க பிரச்சனைன்னு ஒண்ணு ஆரம்பிக்கும். திருமணம்னு சந்தோஷமா ஆரம்பிப்போம், அங்க ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். அதை சரி பண்ணி நீட் பண்ணி கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள வந்து என்ன சொல்றான்னா பெரிய போராட்டங்களையும் சங்கடங்களையும் அனுபவித்தவர்கள் பல கோடி பேர் இருக்கிறார்கள். அதனால நீங்க என்ன செய்யுங்க, யார் ஒருவர் ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த தோஷங்கள் நம்மளை பாதிக்க கூடாது. நாம் அந்த அதனால் ஏற்படக்கூடிய ஒரு இழிநிலையை சந்திக்க கூடாது. ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருந்தாலும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு கேதுகள் உட்கார்ந்திருந்தாலும் அடிக்கடி நீங்கள் குலதெய்வம் கோவிலில் போய் வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ண முடியவில்லை என்று சொன்னால் முருகன் கோயிலில் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து வழிபட்டு வாருங்கள். இது ஒரு வித பரிகாரம். மூணாவது பரிகாரம், இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த ஏதாவது ஒரு கோவில்ல வந்து கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு பிள்ளையார் கோயில் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அந்த கோவில்களில் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னா வேப்பெண்ணெய் தீபம் போடுங்கள். அந்த வேப்பெண்ணெய் தீபம் வந்து என்ன சொன்னான்னா அப்படியே அந்த ஆஹ் முடியின் வேர்க்கால்களை அப்படி கட் பண்ற மாதிரி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஈஸியாக கஷ்டத்தை குறைக்கும். யார் வீட்டில் வந்து பிரச்சனைகள் அதிகம் இருந்தாலும் வீட்டில் வந்து வேப்பெண்ணெய் தீபம் வந்து மேற்க பார்த்து போடுங்க. அங்க பிரச்சனைகள் குறையும், அமைதியாகும். அதனால இந்த மாதிரியெல்லாம் இது விதியின் கோட்பாடுகள் தான். இந்த விதியின் கோட்பாடுகளை யாரும் நம்ம மாற்றிக்கொள்ள முடியாது. அப்ப ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை ராகு கேதுகளுடைய நட்சத்திரங்கள் சேர்ந்து இணைக்கவே கூடாது. அது பெரிய வந்து ஆபத்தில் முடியும், பிரச்சனைக்குரியது. அதனால எல்லாரும் கவனமாக இருங்கள், கவனமாக இருக்கணும். அதை தான் சொல்லியிருக்கார்கள். தலைக்கும் வாளுக்கும் ஆகாது என்பது தலைச்சான் பிள்ளைக்கும் கடைக்குட்டி பிள்ளைக்கும் ஆகாதுன்னு நம்ம கிராமத்து பாணியில புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அது அப்படி அல்ல. ராகு என்பது தலை, கேது என்பது வால். இதைத்தான் இணைக்கக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கார்கள் என்பது எனக்கு தெரிந்த சிற்றறிவுக்கு நான் சொல்லிக்கொண்டு பிரச்சனையே சொல்லியாச்சு. தீர்வு சொல் மூணு விதமா சொல்லிட்டேன். கண்டிப்பாக இதை நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் சுக்கிரன் ராகு கேதுகள் நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் திருமண பந்தத்தில் பிரச்சனை குறி பிரச்சனையை சந்திப்பீர்கள். ஒவ்வொருவருடைய நட்சத்திரத்தில் ஒவ்வொருவருடைய ராகு கே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ராகு உட்கார்ந்து விட்டால் உங்களுடைய திருமணத்தில் பிரச்சனை இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அப்ப இதற்கு இதுதான் பரிகாரம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.